சவுதி அரேபியாவின் தூங்கும் இளவரசர் என்றழைக்கப்படும் இளவரசர் Al Waleed bin Khalid bin Talal bin Abdul Aziz காலமானார். வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கோமாவில் இருந்தார். ஒருபோதும் கண்களை திறக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் உள்ள இராணுவ பள்ளியில் படித்து வந்தபோது ஏற்பட்ட கார் விபத்தில் சிக்கி மூளையில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கு பிறகு அவர் ஒருபோதும் கண்களை திறக்கவில்லை. அரச குடும்ப உறுப்பினர்கள் அல் வலீத் பின் காலித்தை தூங்கும் இளவரசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்போதிலிருந்து இப்போது வரை அவர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கோமாவில்தான் இருக்கிறார். நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அவரது தந்தையான காலித் பின் தலால் உயிர் காக்கும் கருவிகளை நிறுத்திவிட்டு அவரை இறக்கவிட தயாராகவில்லை. அதற்கு பதிலாக அல் சவுத் குடும்பத்தினார் வீட்டில் எல்லாவற்றையும் தயார் செய்து கடவுள் அழைக்கும் போது தங்கள் மகனை விட்டுவிட முடிவு செய்தார்கள். ஆனால் அவர் இருக்கும் அறை அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அவரால் கண்களை திறந்து பார்க்க முடியாத போதும் இளவரசர் எப்போதும் அன்புடனும் அக்கறையுடனும் அழகாக பார்த்து கொண்டார்கள். உலகம் முழுவதும் மென்மையுடன் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. உலகில் உள்ள அரிய வாழ்க்கைக்கான எடுத்துக்காட்டு இதுதான். காலித் பின் தலால் அவர்களை சவுதி பத்திரிகை நிறுவனத்திடம் தன் மகன் மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், அல்லாவின் ஆணை மற்றும் விதியின் மீது முழு நம்பிக்கையுடனும் ஆழ்ந்த சோகத்துடனும் துக்கத்துடனும் எங்கள் அன்பு மகன் இளவரசர் Al Waleed bin Khalid bin Talal bin Abdul Aziz Al Saud அல்லாவின் கருணையால் இன்று காலமானார். அவருக்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும் என்று தந்தை வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் இளவரசரின் இறுதி சடங்குகள் ரியாத்தில் உள்ள இமாம் துர்கி பின் அப்துல்லா மசூதியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில்தான் இளவரசருக்கு முப்பத்தாறு வயது நிறைவடைந்தது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவரது உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றாலும் அவரது குடும்பத்தினார் நம்பிக்கையுடனும் பிரார்த்தனையுடனும் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்துள்ளார்கள். வெண்டிலேட்டரின் உதவியுடன் அவர் உயிருடன் இருந்தார். கோமா நிலைக்கு சென்ற பிறகு அவர் மீண்டும் உயிர் பெற முடியாது என்று மருத்துவர்களும் கூறினார்கள். பின்னர் அவரை வெண்டிலேட்டரிலிருந்து அகற்ற முடிவு செய்தார்கள். ஆனால் இளவரசரின் தந்தை அதனை தடுத்து நிறுத்தினார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவரது விரல்கள் அசைந்தது, அவரது தலையும் லேசாக அசைந்தது. இருப்பினும் அதன் பிறகு அவரது உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவரான இளவரசர் Khalid bin Talal Al Saud மற்றும் இளவரசி ரீமா பின் தலால் ஆகியோரின் மகன்தான் அல் வலித். உலகிலே சிறந்த மருத்துவ சேவையும் அல் வலித்க்கு வழங்கப்பட்டது. இளவரசருக்கு ஆரம்பத்தில் ரியாத்தில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் மருத்துவ நகரில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மருத்துவமனையில் உள்ள அனைத்து உயிர் காக்கும் உபகரணங்களும் வீட்டிலே அமைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு ஒரு குழாய் மூலம் உணவும் வழங்கப்பட்டது. கடவுள் தனது மகனை இறக்க உத்தரவிட்டிருந்தால் அந்த விபத்தில் அவர் உயிரிழந்திருப்பார் என்று இளவரசரின் தந்தை கூறியுள்ளார்.